வணக்கம் மக்களே, ஃபுல்லாக அந்த வீடியோ கொஞ்சம் பாருங்கள் ப்ளீஸ். வீடியோ பதிவு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, பைசன் அந்த மூவி மாரி செல்வராஜ் இருக்காப்புல இல்லையா, அவரை பற்றி தான். உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இருக்கிறது இல்லையா? உனக்கு இந்த கேஸ்ட் இதை விட்டால் உனக்கு படமே எடுக்க தெரியாதா? நார்மலாக ஒரு கண்டென்ட் அவேர்னஸ் எதுவுமே உனக்கு படமே எடுக்க தெரியாதா? ஏதோ ஒரு படம் ரெண்டு படம் எடுத்தால் ஓகே, இதே தொடர்ச்சியாக இதே பண்ணிகிட்டு இருப்பேன். என் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் எனக்கு சொல்ல விருப்பம் இல்லை, ஷெட்யூல் கேஸ்ட்டு தான் எல்லாம், மாப்பிள்ளை மாமா மச்சான் இப்படி தான் பேசிகிட்டு இருப்போம். நீ எடுக்கிற ஒவ்வொரு படமும் ஒவ்வொருத்தவங்களுக்குள்ளேயும் ஒரு வன்மத்தை தான் உருவாக்கிட்டு இருக்கு. இப்போ அவங்களே டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணுற மாரி எனக்கே ஃபீல் ஆகுது என்கிட்ட பேசுகிறதுக்கு. எனக்கு பைத்தியக்காரன் மாரி நீங்கள் பணம் சம்பாதிக்கிறது இந்த மாரி பண்ணிக்கிட்டு ஏதோ ஒரு காலத்தில் நடந்திருக்கலாம், நடந்திருக்கும், அதை இன்னமும் கொண்டு அப்படியே அதே பேசிக்கிட்டே இருப்பீங்களா நீ? என் ஊரில் ஒருத்தர் இருக்காப்புல, என் வீட்டுக்கு வருவார், சாப்பிடுவார், அவர் நான்வெஜ் எடுத்துகிட்டு வருவார், சமைப்பார், போவார். அந்த கேஸ்ட்டு தான். பட் எல்லாம் நாங்களாம் அந்த வேறுபாடே இல்லாமல் தான் இந்த சமூகத்துக்கு நீ ஏதோ குலசாமி மாரி தெரியணுன்றதுக்காக நீ அந்த ரஞ்சித்லாம் பண்ணிகிட்டு இருக்கீங்களா? வச்சதுலேருந்து இது வரலையும் அப்படி தான் பழகிட்டு இருக்கோம். நான் பேசுனது ஏதாவது தவறுன்னு பட்டுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பார்த்து பத்திரமா இருங்க.